மாண்புமிகு tamilnadu பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு AnbilMahesh Poyyamozhi அவர்கள் 234/77 ஆய்வு திட்டத்தின் கீழ் tamilnadu டில் உள்ள ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிகளுக்கும் நேரடியாக சென்று ஆய்வு மேற்கொண்டு வருகின்றார். எவ்வித முன்னறிவிப்பும் இல்லாமல் பள்ளிகள், நூலகங்கள், கல்வி அலுவலர் அலுவலகங்கள் ஆகியவற்றிற்கு சென்று ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். அவ்வகையில் 6/8/2024 அன்று மட்டும் ஒரே நாளில் 10 சட்டமன்ற தொகுதிகளுக்கு நேரடியாக சென்று ஆய்வு மேற்கொண்டுள்ளார். 6/8/2024 காலை முதல் தொகுதியாக தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் தொகுதியில் அமைந்துள்ள கிளை நூலகத்தை பார்வையிட்டார். நூலகத்தில் மேற்கொள்ள வேண்டிய அடிப்படை வசதிகள் குறித்து குறிப்பெடுத்துக் கொண்ட மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வாசகர்களுடன் கலந்துரையாடினார். தொடர்ந்து தென்காசி சட்டமன்ற தொகுதியில் ஒரே வளாகத்தில் அமைந்துள்ள மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அலுவலகம், மாவட்ட கல்வி அலுவலகம், தனியார் பள்ளிகளுக்கான முதன்மை கல்வி அலுவலகம் ஆகியவற்றை பார்வையிட்டு கல்வி அலுவலர்களின் கோரிக்கைகள் குறித்தும் வாசிப்பு இயக்கத்தின் கீழ் குழந்தைகளுக்காக வழங்கப்படும் விலையில்லா நூல்களின் விநியோகம் குறித்தும் கேட்டறிந்தார். இவ்வளாகத்தில் கட்டப்பட்டு வரும் மாவட்ட மைய நூலகத்தையும் பார்வையிட்டார். மூன்றாவது தொகுதியாக கடையநல்லூர் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஆய்வு மேற்கொண்டார். 1931ஆம் ஆண்டு அப்போதைய கல்வி அமைச்சர் மாண்புமிகு திவான் பகதூர் திரு குமாரசாமி ரெட்டியார் அவர்களால் திறந்து வைக்கப்பட்ட கட்டடத்தில் இப்பள்ளி இயங்கி வருகின்றது. இப்பள்ளியில் பயன்பாட்டில் இல்லாத கட்டடங்களை உரிய அனுமதி பெற்று இடிப்பதற்கும் உயர் தொழில்நுட்ப ஆய்வகத்தில் அதிவேக இணைய சேவையை வழங்குவதற்கும் மாவட்ட கல்வி அலுவலர்களிடம் அறிவுறுத்தினார். நான்காவது தொகுதியாக வாசுதேவநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட முள்ளிக்குளம் கிராமத்தில் அமைந்துள்ள பாண்டிய கோனார் அரசு மேல்நிலைப் பள்ளியிலும், ஐந்தாவது தொகுதியாக சங்கரன் கோவில் சட்டமன்ற தொகுதியில் அமைந்துள்ள கோமதி அம்பாள் அரசினர் மேல்நிலைப் பள்ளியிலும் விரிவான ஆய்வு மேற்கொண்டார். தொடர்ந்து ராஜபாளையம் சட்டமன்ற தொகுதியில் அமைந்துள்ள சேத்தூர் சேவுக பாண்டிய அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி மற்றும் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியிலும் ஆய்வு செய்து ஆசிரிய பெருமக்களின் கோரிக்கைகளை கேட்டறிந்தார். இங்கு கட்டப்பட்டு வரும் புதிய வகுப்பறை கட்டுமானங்களையும் மாற்றுத்திறன் குழந்தைகளுக்கான ஆதார வள மையத்தையும் பார்வையிட்டார். திருவில்லிபுத்தூர் சட்டமன்ற தொகுதியில் அமைந்துள்ள திருஞான சம்பந்தர் இந்து மேல்நிலைப் பள்ளி மற்றும் மகாராஜபுரம் நாகம்மாள் ராஜையா தேசிய மகளிர் மேல்நிலைப் பள்ளியை பார்வையிட்டு பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் சாதனை படைத்த மாணவர்கள் குறித்த விவரங்களையும் அறிந்து கொண்டார். பொதுத் தேர்வுகளில் தொடர்ச்சியாக 100% தேர்ச்சியை வழங்கிக் கொண்டிருக்கும் தேசிய மகளிர் மேல்நிலைப் பள்ளி ஆசிரியர்களுக்கும் மாணவிகளுக்கும் வாழ்த்துகள் தெரிவித்துக் கொண்டார். அடுத்ததாக சிவகாசி நகரில் அமைந்துள்ள அண்ணாமலை நாடார் உண்ணாமலை அம்மாள் நகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் விரிவான ஆய்வு மேற்கொண்டு விளையாட்டு மைதான மேம்பாட்டிற்கு தேவையான உதவிகளை செய்வதாக உறுதியளித்தார் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள். தொடர்ந்து ஆத்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சின்னாளப்பட்டி கிளை நூலகத்திலும் திண்டுக்கல் மாவட்ட மைய நூலகத்திலும் விரிவான ஆய்வு மேற்கொண்டார். இந்நூலகங்களின் வாசகர்களுடன் கலந்துரையாடி அங்கு மேற்கொள்ள வேண்டிய அடிப்படை வசதிகள் குறித்து குறிப்பெடுத்துக் கொண்டார். திண்டுக்கல் சட்டமன்ற தொகுதியோடு சேர்த்து இதுவரை 156 தொகுதிகளுக்கும் நேரடியாக சென்றுள்ளார் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள். முன்னறிவிப்பில்லாத திடீர் ஆய்வுகளை அமைச்சர் மேற்கொள்வதால் உண்மை நிலைமையினை அறிந்து கொள்ள முடியும். இதனால் உரிய தீர்வு உடனடியாக கிடைக்கிறது என்கிறார்கள் ஆசிரியர்களும் வாசகர்களும் மாவட்ட கல்வி அலுவலர்களும். உழைப்பு, உழைப்பு, உழைப்பு என முத்தமிழறிஞர் kalaignar அவர்களால் போற்றப்பட்ட கழக தலைவர் அவர்களின் மாணவர் என்பதை நிரூபித்து வருகின்றார் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.